லோ பட்ஜெட் கஸ்டமருக்காகவே அந்த லோ பட்ஜெட் வண்டி போட்டிருக்கோம் பாருங்கள் சார். செவர்லெட் ஸ்பார்க்கு 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது சார். எஃப்சி இப்போ தான் எடுத்திருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கே. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். நாலுமே brand new tyre, AC working, leather seat cover எல்லாமே இருக்கும் வண்டியில். உங்களுக்கு 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு. உள்ளே பாருங்கள், இன்டீரியர் எல்லாமே அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஏன்னா ஒரு டூ வீலர் ப்ரைஸ் தான் சார் இந்த வண்டி கொடுக்க போகிறோம். வெறும் 78,000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு செரி மெரூன் கலர் வண்டி, எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது சார். ஃபேன்சி நம்பரோட TN 22 மீனம்பாக்கத்தில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி கரண்ட்டு, நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது சார். ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும். இந்த வண்டி மைலேஜ் தான் சார். கம்பல்சரி உங்களுக்கு 20 to 22 mileage கிடைக்கும். தெளிவான வண்டி சார். லாங்கில் நீங்கள் நம்பி எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். வெறும் 78,000 மட்டுமே கேட்குறோம். கஸ்டமர் கேட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.10 கேட்டிருந்தாரு. இது நம்ம வீடியோ பண்ணோமா ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே சோல்ட் அவுட் கொடுத்துருவோம். ஏன்னா அபிகார்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீடியோ பண்ணோமா உடனே கொடுத்துருவோம். இந்த வண்டி வேணுன்றோம் கனெக்ட் பண்ணுங்க.